அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, மரவள்ளி கிழங்கு வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தான புட்டு தாங்க செய்ய போகிறேன். அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுமுன்னே அப்படியே நம்ம சேனல் Mumtaj Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு நீளமான நான் வந்து மரவள்ளி கிழங்கு நாலாக வெட்டி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் அதில் இருக்க மண்ணெல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. தோல் எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். மரவள்ளிக்கிழங்குல அவ்வளோ தூரம் சத்து இருக்குங்க. கார்போஹைட்ரேட், கால்சியம் எல்லாமே நிறைய இருக்குது இந்த மரவள்ளிக்கிழங்குல. இந்த மழை டைமில் சீசன் மாதிரி உங்களுக்கு வந்து நிறையவே கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி சீசன் டைமில் வாங்கி ஒரு டைம் இந்த மாதிரி ரெசிபிலாம் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இது எல்லாத்தையும் கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு கேரட் சீவுற கட்டையால் இந்த மாதிரி சின்ன பல் இருக்கிற இதில் நான் வந்து சீவி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக நம்ம வந்து சீவி எடுத்துக்கணும். இது ஒரு ரெண்டு பேர் இல்லாட்டி ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். உங்களுக்கு நிறைய வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அளவு வந்து கூட்டிக்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அதை வந்து காற்றுலேயே ஆற வச்சுருக்கேங்க. இப்போ திரும்ப வந்து நம்ம ஒரு கப்பில் எடுத்து அளந்துக்கலாம். இதால் ஒரு கப்பு நான் வந்து அளந்துருக்கேன். அதே கப்பால் ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு நான் வந்து அரிசி மாவு அதோடு சேர்த்துடலாம். நம்ம இதோட அரிசி மாவு சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்குங்க. ஒரு அரை கப்பு துருவிய தேங்காவும் ஒரு அரை கப்பு ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வெல்லம், நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை எது இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூனாலே ஃபஸ்ட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் தண்ணியெலாம் நம்ம எதுவுமே கலக்க தேவையில்லை. இந்த மரவள்ளிக்கிழங்கு சீவனதுலேயே லைட்டாக தண்ணி இருக்கும். அந்த தண்ணியோடையே நம்ம சேர்ந்தா போகிற மிக்ஸ் பண்ணாலே கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா ஸ்பூனாலே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கையால் வந்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். அந்த அரிசி மாவோடு அந்த கிழங்கு நல்லா சேர்ந்து வர மாதிரி நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம கையை வச்சு கொஞ்சம் அழுத்த கொடுத்து லேசாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா சேர்ந்த மாதிரி வந்துடும். பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அந்த தண்ணியும் நல்லா கலந்து வந்திருக்குன்னு. நீங்கள் தண்ணியெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. ஒரு மூணு டம்ளர் எடுத்திருக்கேங்க. நான் டம்ளர் எடுத்திருக்கேன். உள்ளே எல்லாம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த கிண்ணம் வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்ததை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம ஒரு முக்கால் அளவுக்கு வர வரைக்கும் அந்த டம்ளர் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்பவும் நீங்கள் வந்து அழுத்தம் கொடுக்க தேவையில்லை. நம்ம மரவள்ளிக்கிழங்கு வந்து அடிக்கடி சாப்பிடும்போது உங்களுக்கு ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்கும். அதை ரத்தத்தோட நம்ம ஓட்டத்தையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணுங்க. சீராக இருக்கும் உங்களுக்கு ரத்த ஓட்டத்தை. பாருங்கள், ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிச்சதும் மேலே ஒரு இட்லி பேன் வச்சுருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்ததை எடுத்து அந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடி போட்டுடலாம். எப்படியும் எனக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. உள்ளே எல்லாம் நல்லா நமக்கு வந்து வெந்து வரணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாத, நீங்கள் வந்து மீடியமாக வச்சு வேக வச்சு எடுத்துருங்க. கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் கழித்து தான் நான் வந்து பார்த்துருக்கேன். ஒரு ஃபோக் ஸ்பூனோ வேறு ஏதாவது வச்சு நீங்கள் வந்து குத்தி பாருங்கள். கொஞ்சம் கூட நமக்கு வந்து ஒட்டாத வரும்.
அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நல்லா ஆறுனதும் உள்ளே எல்லாம் நம்ம கத்தியால் லாஸ்ட் வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக அப்படியே குத்தி விட்டுட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா சீக்கிரமே வந்துருங்க. நம்ம கொஞ்சம் கூட ஒட்டாது பாருங்கள். அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம தேங்காய் அந்த அரிசி மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால அது கிழங்கோட டேஸ்ட்டும் நமக்கு வந்து சேர்ந்து சூப்பராக இருக்கும். இந்த மழை டைம்லலாம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. ஒரு காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக கூட நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்லாம். அப்படியே சூடாக எடுத்து சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம கரெக்டாக கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு சாஃப்டாகவும் வந்துச்சு. அந்த ஸ்வீட்டோட கன்சிஸ்டன்ஸ்லாம் கரெக்டாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை வந்து விரும்பி சாப்பிட்ருவாங்க. இந்த ஹெல்த்தான ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.